நெல்லைப்பேட்டை காமராஜர் நகர்மன்ற மேல்நிலைப்பள்ளி முதுகலை பொருளாதார ஆசிரியர் பொன்னுச்சாமிக்கு தமிழக அரசின் நல்லாசிரியர் விருது வழங்கப்பட்டது. இந்த நிலையில் பேட்டை காமராஜர் நகர்மன்ற மேல்நிலைப் பள்ளியில் வைத்து முன்னாள் மாணவர்கள் சார்பில் இன்று நடைபெற்ற பாராட்டு விழா நிகழ்ச்சியில் திருநெல்வேலி மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன், துணை மேயர் கே ஆர் ராஜு, நெல்லை மண்டல தலைவர் மகேஸ்வரி, மாமன்ற உறுப்பினர்கள் சுப்பிரமணியன், மன்சூர் ஆகியோர் கலந்து கொண்டு நல்லாசிரியர் பொன்னுச்சாமிக்கு பொன்னாடைகள் மற்றும் நினைவு பரிசுகள் வழங்கி பாராட்டி பேசினார்கள். ஆசிரியர் அன்டோ ஆரோக்கிய ஜோதி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி அனைவரையும் வரவேற்று பேசினார். இந்நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியை இவாஞ்சலின், முகநூல் நண்பர்கள் குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் நெல்லை டேவிட், சுத்தமல்லி சேனாதிபதி, பேட்டை பி செல்வம் மற்றும் பள்ளி ஆசிரிய ஆசிரியைகள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டார்கள்.
நல்லாசிரியர் விருது அது எந்த ப மாநகராட்சியுடைய பள்ளிக்கு கிடைச்சிருக்கு என்றால், கர்ம வீரர் காமராஜருடைய பெயர் பெற்ற இந்த பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் இந்த பள்ளிக்கு நல்லாசிரியர் கிடைச்சிருக்கு. அப்போ என்ன ஒரு பெருமைனா, இந்த பள்ளியிலே உழைச்சிகளுடைய ஆசிரியர்கள், மாணவ செல்விகள், அருமையான இந்த பள்ளியை நிர்வாகத்தை நடத்திக்கிட்டு இருந்த தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள், நீங்கள் எழுத்தாளர் உட்கார்ந்திருக்க வருங்கால அறிஞர்கள், நீங்கள் அனைவருடைய ஒத்துழைப்பு தான் இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய பொன்னுசாமி. பொன்னுசாமியுடைய வரலாறை, வாழ்க்கை வரலாறை எடுத்து பார்த்தீங்கன்னா, அவர் ஆரம்ப கல்வி படித்த காலத்திலிருந்து அவர் உயர்கல்வி வரைக்கும் படித்த காலத்தில் வரைக்கும், பிஎட் படித்த காலம் வரைக்கும் அவருடைய சிந்தனை சமூக சிந்தனை. அந்த சமூக சிந்தனை என்ன என்றால், அது எல்லா எனக்கு கண் ஆபரேஷன் பண்ணியிருந்தாலும் நான் ரெண்டு மூணு நாள் இது தொலைபேசியை எடுக்கவில்லை. டாக்டர் அறிவுறுத்தினபடி என் அன்பு தம்பி டேவிட்டு தான் எனக்கு நேற்று தொலைபேசி மூலியமாக நம்மளுடைய பகுதி காமராஜருடைய பள்ளிகளுடைய பொன்னுசாமி அவர்களுக்கு இந்த மாதிரி நல்லாசிரியர் விருது கிடைச்சிருக்கு, நீங்கள் நே வந்து அவர் அவர் இல்லத்தில் வந்து வாழ்த்துனுக்கிறார்கள். அவர் இல்லத்தில் வாழ்த்துனா நாலு பேருக்கு தான் தெரியும். அவர் அவர் பணியாற்றக்கூடிய அந்த பள்ளியில் நம்ம வாழ்த்தணும்னா இன்னைக்கு ஒரு ஐநூறு ஆயிரம் பேருக்கு தெரியக்கூடிய இடத்துக்கு இன்னைக்கு இந்த இடத்துல பெருமை சேர்த்திருக்கார் இன்னைக்கு நம்மளுடைய ஐயா பொன்னுசாமி அவர். அவர் இது மட்டுமில்லை, அவருடைய ஒரு ஓவிய போட்டி நம்மளுடைய பள்ளிக்கு ஒரு பெருமை. இந்திய வாக்காளர் அடையாள அட்டையை நாட்டு மக்களுக்கு எளிமையான முறையில் சந்தித்து அந்த வாக்களித்தா எப்படி அப்படின்னு ஒரு ஓவிய போட்டி நடந்தது. அதிலையும் இந்தியா லெவலில் தமிழ்நாடு லெவலை மூணாவது இடம் இந்த மாநகராட்சி பள்ளி பெருமை சேர்த்திருக்குது. அந்த வாக்காளருடைய யார் எழு இப்போ படித்தவங்க வந்து இந்த பட்டணம் போய் அமைக்கிறலான்னு என்று சொல்கிறார்கள். படிக்காதவர்கள் வந்து என்னை மாதிரி படிக்காத ஆளுகளுக்கெல்லாம் பட்டணம் எங்கே இருக்குன்னே தெரியாது. அந்த மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் இந்த ஓவியம் தான் எடுத்துக்காட்டு. கிராமப்புறங்கள்லாம் ஓட்ட இப்படி வந்து பார்ப்பாங்க. சிறப்புன்னா உங்களுடைய மாணவருடைய செல்வங்களுடைய நிகழ்வுகளை அவங்க எடுத்து காட்டி அது மூலியமாக தான் அவங்க அந்த பீட்டை பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி இன்னைக்கு பொன்னுசாமி சார் அவர்கள் வந்து ஆரம்ப காலத்திலிருந்து உடற்பயிற்சி கல்வி, ஒரு மாணவன் எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கணும், நோய் வாய் இல்லாமல் இருக்கணும் அப்படி என்று அவருடைய அவருடைய உழைப்பை, அவருடைய இளமை காலத்தை உங்களிடம் உழைத்தார். அப்படி உழைக்க உடற்பயிற்சி இந்த ஆசிரியர் தான் இன்னைக்கு நான் ராதாகிருஷ்ணன். அவர் யாரு? இந்த பள்ளியில் முன்னாள் ஆசிரியர். ஆனால் அந்த சான்று காமராஜர் ஸ்கூலும் அதில் சேர்ந்த ஆசிரியரும் தலைமை ஆசிரியரும் அதுக்கு உறுதுணையாக இருந்தவுடைய என்னுடைய அன்பு தம்பி பொன்னுசாமி ஆசிரியரும் அவருக்கு இந்த பங்கு இதில் இருந்திருக்கிறது என்றால் ஒரு பெருமையை பெருமை சேர்க்கக்கூடிய எனக்கு நான் அதை பெருமையாக நினைக்கிறேன். அதே மாதிரி நான் அவர் கொஞ்சம் கோவப்படுவார் அழகா இருக்கான்னு கேட்டேன். ஆனால் கோவப்பட மாட்டார். ரொம்ப அன்போடு மாணவருடைய பாசத்தோடு நீங்கள் அவர் ரொம்ப அரவணைத்து இந்த ஏன்னா நம்ம இப்போ நம்ம சும்மாவே ஒரு அரை மணி நேரம் ஒரு இடத்துல உட்காந்தாலே நம்ம கொஞ்சம் சேட்டை பண்ணுவோம். ஆமாம், அப்படி சேட்டை பண்ணக்கூடிய ஆட்களை நான்லாம் சேட்டை பண்ணேன். சேட்டை பண்ண போய் தான் நீங்கள் மேயர் ஆகியிருக்கேன். அதனால் நீங்களும் அந்த மாதிரி சேட்டைலாம் பண்ணக்கூடாது. நீங்கள் இவ்வளவு அறிஞராக வரணும், ஆசிரியராக வரணும், டாக்டராக வரணும், கலெக்டராக வரணும். ஆனால் ஒன்று ரெண்டு பேரும் அரசியலுக்கு வரணும். அரசியலுக்கு வந்தால் தான் சமூக சிந்தனை, சமூக செய்யணும். இந்த மா இந்த பள்ளியில் படித்த மாணவர்கள் இரண்டு பேரும் அரசியலில் வந்து இன்னைக்கு கவுன்சிலராக வந்து உங்கள் மேடையில் உட்கார்ந்திருக்கார்கள். பதினெட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் தம்பி சுப்பிரமணியனும் நல்ல நூற்றுக்கு நூறு மார்க் எடுக்கக்கூடிய மாணவன் தம்பி சேக்கு மன்சூர் அவரும் இந்த பள்ளியில் படித்த மாணவர்கள். அதனால இது ரொம்ப பெருமைக்குரிய வார்த்தை. இந்த காமராஜர் ஸ்கூலுடைய படித்த மாணவர்கள் வருங்கால அறிஞர்களாக வரணும். எந்த ஸ்கூலில் நான் படித்தேன், இன்னைக்கு ராதாகிருஷ்ணனுடைய ஆசிரியர் நல்லாசிரியர் பெற்றவர் நூறு வயசு வரைக்கும் இருந்து காலமாயிருக்கிறார். எத்தனை வயசு? நூறு வயசு. நாங்களாம் அவரை போய் பார்க்க போகும்போது பாளையங்கோட்டை எம்எல்ஏ தனக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர் இங்கே இருக்காருன்னு கேள்விப்பட்ட உடனே அவரை பார்க்கும்போது கெட்டி தழுவினார். எதுக்கு கெட்டி தழுவினா, என்கிட்ட படித்த மாணவன் இன்னைக்கு ஒரு தொகுதி எம்எல்ஏ இருக்கிறார், ஒரு மாவட்ட செயலராக இருக்கிறார் என்று அவர் பெருமை சேர்க்கக்கூடிய அளவுக்கு கெட்டி தழுவினார். அவர் நூறாண்டு காலமாக ஆரோக்கியமாக வாழ்ந்தார். அதே மாதிரி இந்த பள்ளியிலே இன்னைக்கு நல்லாசிரியர் ப- விருது பெற்றிருக்கின்ற பொன்னுசாமி அவர்களும் நூறு ஆண்டு காலமாக நோய் நொடி இல்லாம நீங்கள் ஆரோக்கியமாக வாழணும். உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள், இந்த மாணவ செல்வர்களுடைய நல்ல எண்ணத்தோடு நீங்கள் இன்னும் தமிழ்நாடு அரசினுடைய நல்ல ஆசிரியர் விருதுகளை பெற்றுவிட்டீர்கள். இன்னும் இந்தியா அளவில் உள்ள ஆசிரியர்கள் நீங்கள் கூடிய விரைவில் நீங்கள் பெறுவீர் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.